நாளைக்கு all over India doctor strike. எந்த ஒரு டாக்டரும் நாளைக்கு ஆஸ்பத்திரியில வேலை பார்க்க மாட்டாங்க, unless until if it is emergency. அதாவது இந்த நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணலாம்னு கூட பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஆப்ரேஷன் கூட நாளைக்கு நடக்காது. ஒன்லி எமர்ஜென்சி சர்வீசஸ் மட்டும்தான் அவங்க அட்டன் பண்ணுவாங்க. ஒரு நாள் முழுக்க ஸ்ட்ரைட்டு, காலையில 6 மணிக்கு ஆரம்பிச்சு நாளானைக்கு காலையில 6 மணி வரைக்கும் இந்த ப்ரொட்டஸ்ட் இந்தியா பூரா போகுது. இதுல அவங்கள தப்பா எடுத்துக்கிறதுக்கு எந்த விதமான காரணமுமே இல்லை. அவங்கள தப்பா, ஏன்னா அவங்கள அந்த அளவுக்கு தூண்டி விட்டுருக்காங்க. தூண்டி விட்டுருக்காங்கன்னா எப்படி நடந்துக்க வேண்டிய முறையில அவங்க எதுவுமே நடந்துக்கல. இப்போ அந்த கொல்கத்தால ஒரு கும்பலா சேர்ந்து கொதறி வச்சாங்கல்ல, அந்த பொண்ணுக்கு கவர்மெண்ட் காம்பன்சேஷன் கொடுக்குதான் காசு. அவங்க அப்பாவை கூப்பிட்டு இந்தாங்க வச்சுக்கோங்க உங்க பொண்ணுக்காக, உங்க பொண்ணை நீங்க செத்து போச்சு, சரி பரவாயில்ல இந்தாங்க வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு கொரோனால ஃபுல்லா சர்வீஸ் பண்ணி கொரோனா தொற்று வந்து செத்து போயிருந்துச்சுன்னா அப்ப கவர்மெண்ட் காம்பன்சேஷன் கொடுக்குறது நியாயம். ஒருவேளை ஒரு 36 மணி நேரம் இல்லாம ஒரு 72 மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்து அது மூலியமா அந்த பொண்ணு செத்து போயிருந்தா அப்ப கவர்மெண்ட் காம்பன்சேஷன் கொடுக்கறது நியாயம். இந்த பொண்ணை கெடுப்பாங்க, அதுக்கு நீ காசு கொடுப்பியா அப்படின்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. கவர்மெண்ட் எது எதுக்கு எல்லாத்தையும் காசு கொடுத்து சரி பண்ணிடலாம்னா அப்புறம் என்னதான்டா இருக்கீங்க? அப்புறம் எதுக்குடா கோர்ட்டு கேஸு போலீஸு சட்டம் ஜட்ஜு வக்கீல் ஏன் இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காசை மட்டுமே பேஸ் பண்ணி இதுக்கு இவ்வளவு கட்டி கொடுத்துட்டு போயிடலாம். அதாவது ஒரு பொண்ணை கெடுத்துட்டோமா 10 லட்ச ரூபா முடிஞ்சுச்சு, அவன் அடுத்த புள்ள பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு அனுப்புவான், அப்படி போயிடலாம்ல. காம்பன்சேஷன் கொடுக்க அதுக்கு அந்த அப்பா செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லுவீங்க. இதை நான் வாங்கினேன்னு வச்சுக்கயேன், என் பொண்ணு நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. அந்த பொண்ணு அப்பா சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த டாக்டர்கள் போராடுறாங்களே இவ்வளவு தூரம், அவங்க அவங்களோட சேஃப்டிக்காக போராடுறாங்க, இருந்தாலும் இந்த ஒரு பொண்ணுக்காகத்தானே போராடுறாங்க. செத்து போச்சு, இனிமே கொண்டு வர முடியாது. ஆனா இந்த ஒரு பொண்ணை ரோல் மாடலா வச்சிருக்காங்க இல்ல, அந்த பொண்ணோட நியாயத்துக்காகத்தானே எவன் இதை செஞ்சானோ அவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியே ஆகணுன்றதுக்காக தானே போராடுறாங்க. அந்த போராட்டத்தை நானே எச்சிய துப்புற மாதிரி ஆகி போயிடும், வேண்டாம். அப்புறம் இந்த சிபிஐ ஒரு 4 பேரை இந்த போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ் அந்த டாக்டர்ஸ் இருக்காங்களா அவங்கள கூப்பிட்டு சம்மன் கூப்பிட்டு நான் உங்களை விசாரிக்கணுங்க. தாராளமா 4 இல்லை 40 இல்லை 400 பேரை விசாரிங்க. ஆனா முதல்ல விசாரிக்க வேண்டியது யாரு? அவனையே விட்டு விட்டு திரியிறாங்க இல்ல அந்த பிரின்சிபல், அவனை பிடிச்சி பிரிக்கிருக்க வேணாம் நேரத்துக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் அவன். 5:30 மணிக்கு ஆள் வந்து சொல்லுது, அலறி அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணு போஸ்ட்மார்ட்டம் வந்து செத்து போய் கிடக்கு. 10:30 மணிக்கு ஆடி ஆசிட்டு வர்றாங்க.
கொஞ்சம் கூட அந்த பொண்ணோட அந்த நிலைமை, அது சாதாரணமாக ஆஸ்பத்திரியில சாவுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் சார். ஆனா எப்போ ஏற்பட்ட சாவு, எப்படிப்பட்ட சாவுன்றது தானே முக்கியம். அதுக்கு என்ன ரியாக்ஷன், ஒரு பேசிக்கான ஒரு ரியாக்ஷன் கூட இல்லை. அதாவது ஒரு பத்தவனா, ஒரு நல்ல மனசு உள்ளவனா, தாங்காதவனா அப்படிலாம் வேணாம். ஒரு ப்ரொஃபஸரா, காலேஜ் பிரின்சிபலா என்ன பண்ணியிருக்கணும்? அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க யார் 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 அவங்கள பண்ண சொல்றது, எதுக்கு பண்ண சொல்றது, அதை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். 5 மணிக்கு சொன்ன, 5:30 மணிக்கு தெரிஞ்ச விஷயம் 10:30 மணி வரையும் சொல்லவே இல்லையே எவனுக்கு, ஏன்? அதை கூப்பிட்டு விசாரிச்சு, அதை எவனுமே எங்கேயுமே விசாரிக்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த இடையில உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இறக்கியிருக்காங்க. யார் இறக்கியிருக்காங்கன்னா, ஒரு நியாயம் கேட்கிறன்ற பேர்ல இந்த ஜல்லிக்கட்டு கூட்டத்தில் இடையில கலந்தாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி கலந்துட்டாங்க. இப்ப கலந்து ஒட்டு மொத்தம் அத்தனை டாக்டருமே எதுக்காக தான் பண்றாங்கன்ற மாதிரி ஆச்சு. அதனால தான் இப்ப டாக்டர் என்டையரா இந்தியா பூரா ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல காரணம் தெரிஞ்சு அவங்க நாங்க பண்ற போராட்டம் எங்களுக்கு வெளியில தெரியணும், நியாயம் கிடைக்கின்றதுக்கு. ஆனா இப்ப அந்த வெஸ்ட் பெங்கால் அந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டல்ல பண்ணாங்க இல்லையா, அந்த போராட்டம் முழுக்க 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 எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்காதபடி அடிச்சு உடச்சிட்டாங்க, பூரா முடிஞ்சு போச்சு. பயங்கரமா உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ். அதுல ஒரு 10-15 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பட் அந்த மாப் ஆர்கனைஸ் பண்ணது யாரு, அதை யாரு பண்ணா, எந்த விதமான அதை இதெல்லாம் வந்து எங்க கட்டுக்கடங்காம போயிடுச்சு. அப்படி எதுக்கு அங்கனக்குள்ள ஒரு முதலமைச்சர், எதுக்கு அங்கனக்குள்ள ஒரு இது போலீஸு, அப்புறம் வாயில நல்லா வருது இல்ல, எதுக்கு இருக்கிறீங்க? எவனாச்சும் ஏப்ப சாப்ப எவனாச்சும் அமைதியா நின்னு போறான்னா அவனை எந்த அளவுக்கு போட்டு நதுக்கிறோம் புதுக்கிறோம், அவன் வாழ்க்கையில இனிமே ரோட்டுக்கு எதுக்குமே வரக்கூடாதுன்ற லெவலுக்கு ஆக்கி விட்டுரும்ல. இவங்களுக்குள்ள யார் ஒரு 50 பேர் அடக்க முடியாத அளவுக்கு வெஸ்ட் பெங்கால் அவ்வளவு மோசமா போயிடுச்சா? இது பக்கா பிளான்ட், ப்ரீ பிளான்ட், பர்டிகுலரா அந்த இடத்த போயிட்டு முழுசா இது பண்ணிட்டாங்க. இதுக்கு பின்னாடி பெருசா ஏதோ, அதான் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் காமிச்சிட்டு இருக்காங்க, இந்த இவன் தான் இவன் தான் இவன் தான், ஒரு ஆள் இல்லை, குறைஞ்சபட்சம் 5-6 பேர் உள்ளுக்குள்ள வேற என்னமோ நடந்தது சார். இந்த 3 to 5 ஏதோ ஒரு சம்பவம் பயங்கரமா நடந்தது. இந்த பொண்ணு பண்ணது இல்லை, இந்த பொண்ணை பண்ணது இல்லை, இந்த பொண்ணு எதையோ எங்கேயோ ஒரு இடத்துல செம்மையா மாட்டிருக்கு. இல்லாட்டி ஒரு சின்ன மோட்டிவ் இல்லையே சார். அந்த பொண்ணை போடுறதுக்குன்னு ஒரு மோட்டிவ் இல்லை, கொலை பண்றதுக்குன்னு ஒரு மோட்டிவ் இல்லை. ஏன் அப்படி எந்த இடத்துலயுமே சின்ன வம்பு? அந்த பொண்ணோட அதிகபட்ச ஆசையை நான் இதை படிச்சு முடிச்சு ஒரு கோல்டு மெடல் வாங்கிடணும், அவ்வளவுதான். யார் வம்பு தும்புக்கும் போல, வீணா சண்டை சச்சரவுக்கு போல, பேஷண்ட்டுக்கிட்ட கூட சில நேரத்துல டாக்டர் எரிஞ்சு விழுவாங்க, அந்த மாதிரி கூட யாரையுமே எரிஞ்சு விழுகல அந்த புள்ள. எந்த ஒரு இடத்துலயுமே எதிர்ப்பை சம்பாதிக்கிற பொறுப்பு இல்லை. இவ்வளவு கொடூரமா சாகடிக்கப்படுறதுக்கான காரணம் சம்திங் is big is happen. அது என்ன அப்படின்றதுதான் தெரியல. ஆனா கொண்டு வருவாங்களா அப்படின்றது தெரியல. ஏதோ பூசி பேசி மழுப்பி ஏதோ ஒரு ஃபேக் கமிட்மெண்ட்டை கொடுத்து கலைஞ்சு போக சொல்லிடுவாங்க. வழக்கம் போல நம்மளும் போயிடுவோம். ஆனா கடைசி வரைக்கும் உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க வேணா பாருங்க, நம்ம நம்புற மாதிரி ஒரு தகவல் கூட நமக்கு தர மாட்டோம். பாருங்க.